இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக தொடங்க உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். நிலம் இருக்கிறது, தரிசாக இருக்கிறது. அதை பார்த்து கொண்டே இருந்தால் என்ன நடக்கும்? எதுவுமே நடக்காது. அந்த நிலத்தை தரிசாக இருப்பதை பயிர் நிலமாக மாற்ற வேண்டும் அல்லவா? அதற்கு முயற்சி வேண்டுமல்லவா? அது யார் தருவார்கள்? ஒரு மண்வெட்டியை வாங்கு, அந்த நிலத்தை உழு, கிணத்தை தோண்டு, தண்ணீர் வரும். அதை தண்ணீர் அந்த தண்ணீரை எடுத்து அந்த நிலத்தில் உழுத இடத்தில் போடு. ஒரு விதை, ஏதாவது ஒரு விதையை எடுத்து அதில் போடு, அதை காத்திரு, அதிலிருந்து பயிர் வரும். பழமரமாக இருந்தால் வெகு காலத்திற்கு பிறகு பழம் கிடைக்கும். அவரை விதையை போட்டால் ஒரு மாதத்திற்குள்ளாரே உனக்கு அவரை விதை கிடைக்கும், அவரை காய் கிடைக்கும். பழ விதையை போட்டால் பழங்கள் கிடைக்கும். அந்த மண்ணில் எடுத்து அதை குழைத்து செங்கல்லாக மாற்ற முடியும், பானையை செய்ய முடியும், சட்டியை செய்ய முடியும். உனக்கு வேண்டிய அனைத்து பொருளையும் இந்த மண்ணிலிருந்து உனக்கு கிடைக்கும். இந்த மண் இருக்கிறது, நிலம் இருக்கிறது, மனம் இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது, உடல் இருக்கிறது, கை இருக்கிறது, கால் இருக்கிறது, அனைத்தும் இருக்கிறது. அப்புறம் எதற்கு உனக்கு தயக்கம்? எதற்காக தயங்கி நிற்கிறாய்? உன் கண்கள் எதற்கு? வெறும் பார்ப்பதற்கு மட்டுமா? இந்த கைகள் எதற்கு? கட்டி கொண்டு இருப்பதற்கா? கால்கள் எதற்கு? நின்று கொண்டு இருப்பதற்கா? போ, போ மகனே, போ, உழை. உனக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவை பயன்படுத்து. நிலத்தை உழு, ஒரு செடியை உருவாக்கு, அதன் பலனை நீ அனுபவி. இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். இதை விட்டுவிட்டு நீ வேறெங்கெங்கோ எதையும் எதிர்பார்த்து கொண்டு இருக்காதே. உழை. உழைப்பவர்கள் எல்லாம் உயர்ந்துள்ளார்கள். உழைப்பே உயர்வு தரும். நட்ட கல்லும் பேசுமா? ஒரு கல்லை எடுத்து நட்டுவை. இதுதான் தாய் என்று நினை, தந்தை என்று நினை. உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதைத்தான் நான் சொல்வே சொல்வேன். எடுத்துக்கொண்டால் எடுத்துக்கொள், விட்டுவிட்டால் விட்டுவிடு, அது உன் விருப்பம்.
நான் புத்தனும் இல்லை, இயேசுவும் அல்ல. நான் நானாகவே இருக்கிறேன். என் கருத்தை உனக்கு பதிவிடுகிறேன். ஏற்றுக்கொண்டால் எடுத்துக்கொள், விட்டுவிட்டால் விட்டுவிடு, அவ்வளவுதான். ஆற்றில் ஓரமாக போகின்ற தண்ணீர் அங்கே ஒரு புல்லுக்கும் கிடைக்கும், அங்கே புல்லும் வளரும். அதுதான்.